அனைவருக்கும் வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு, அதான் கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருந்ததுனால வீடியோவே போடுறதே மறந்துட்டேன். ஷார்ட்ஸ் மட்டும் தான் போட்டுட்ருக்கேன். அதாவது கொஞ்சமாக சேனல் ஓடிக்கிட்டு இருக்கட்டும், சேனல் இருக்கட்டுங்கிறதுக்காக ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருந்தேன். இன்றைக்கி வீடியோ போடலாம். அதான் சிம்பிளாக இது வந்து எங்கள் மரத்தில் பறித்த முருங்கைக்கீரை. அதாவது ஒரு குச்சி வச்சுருந்தேன், அதில் வந்து பறித்தது இது. அதில் வந்து இந்த முருங்கைக்கீரை சாறு தான் வைக்க போகிறோம். கழனி எடுத்து கழனி சாறு. அது வந்து உங்களுக்கு செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் உள்ளதை வச்சு எப்படி ஒரு மதிய சாப்பாடுக்கு ரெடி பண்ணலான்னு தான் இப்போ ரெடி பண்ணுறதுக்காக உங்களுக்கு இந்த வீடியோ காட்டலான்னு இருக்கேன். ஈஸியாக ஆனால் நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது முருங்கைக்கீரை. இப்போ வந்து வீடியோ போகலாம் வாங்க. எண்ணெய் சட்டி வச்சுக்குவோம். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சோண்டு ஊற்றியாச்சு. இதில் கடுகு மட்டும் போட்டுக்கோங்க. வரமிளகா போட்டு தாளிச்சிங்கன்னா செம வாசமாக இருக்கும். சின்ன வெங்காயமும் போடலாம். நான் வந்து ஒரே ஒரு பெரிய வெங்காயம் திடீர்னு டிசைட் பண்ணதுனால ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிடுவோம் ஃபஸ்ட்டு. தக்காளி ஒரே ஒரு தக்காளி, தக்காளி இல்லாமல் செய்யலாம். ஒரே ஒரு தக்காளி, ரொம்ப வதக்க வேணாம், கொஞ்சம் மீடியமாக அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து கழனி வச்சுக்கலாம். அதாவது அரிசி கழுவுன தண்ணி, ரெண்டாவது தண்ணி அல்லது மூணாவது தண்ணி மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கியாச்சு. இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும்.
நீங்கள் தேங்காய் பாலாக ஊற்ற.
இது கொதிக்கட்டும். இதே வந்து தேங்காய் பாலாகவும் ஊற்றலாம். நான் ஆனால் வந்து ஜீரகமும் தேங்காவும் ஒரு சில்லு எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையும் உருவி வச்சாச்சு. இப்போ இது வந்து கொதிக்குது, நல்லா கொதிக்கட்டும். முருங்கைக்கீரை அதிகமாக போனதுனால தான் இந்த சாறு. நான் பருப்புண்ட குழம்பு வச்சாச்சு முன்னாடியே. இதுக்கு வந்து வடகம் துவையல் அரைச்சி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை உருளைக்கிழங்கு கூட வறுத்து சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும் அந்த இதுக்கு. அந்த முருங்கைக்கீரை கூட போனதுனால தான் சரி அந்த கொஞ்சம் எடுத்து இதை செஞ்சு பார்ப்போம் அப்படின்ட்டு இப்போ செய்கிறேன். இப்போ கீரையை போட்டுருவோம். வெந்த பிறகு நம்ம தேங்காய் இது அரைச்சது வச்சதை ஊற்றிக்குவோம். இது வரைக்கும் உப்பு போடலை, ஏன்னா கீரையை போட்ட பிறகு உப்பு போட்டுக்கலான்ட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும், ரொம்ப அதிகமாகவும் போட வேணாம், கொஞ்சமாக லைட்டாக. கீரை வந்துட்டு ரொம்ப நேரம் வேக வைக்காமல் தட்டு போட்டு மூடக்கூடாது, லைட்டாக வெந்தால் போதும். நிறமும் வந்து உங்களுக்கு மாறக்கூடாது. இப்போ வந்து தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றினா இன்னும் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் தேங்காய் ஜீரகம் வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். இதுவுமே வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் லைட்டாக. இப்போ வந்து ஒரு கொதி கொதிக்கட்டும். இது ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் ஊற்றுனதுனால வந்துட்டு ரொம்ப நேரமும் கொதிக்க வைக்க வேண்டாம், லைட்டாக கொதிச்சா போதும். சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கும் போதே. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும், உங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து உங்களுக்கு அதிக செலவும் இல்லை. காய்கறி விற்கிற விலைக்கு இப்போ தக்காளியே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 100 ரூவா 90 ரூபாய்க்கு வந்துட்டு. இது மாதிரி சிம்பிளாக இதுவே தக்காளி போடாமல் கூட செய்யலாம். நான் சும்மா புளிப்பாக இருக்கட்டுங்கிறதுக்காக ஒரு தக்காளி மட்டும் போட்டிருக்கேன். இது வந்து குழந்தைகளுக்கு நம்ம லேடிஸ்க்கெலாம் அவ்வளோ நல்லது. இது செலவே இல்லாமல் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ ஆரோக்கியமான முருங்கைக்கீரை கள்ளிச்சாறுன்னு சொல்லலாம் அதை, இல்லை வந்து முருங்கைக்கீரை சாறுன்னு கூட சொல்லலாம். சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. இந்த முருங்கைக்கீரை கள்ளிச்சாறு நான் செஞ்சது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இதை மாதிரி செஞ்சுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சா. இப்போ இன்றைக்கி என்னென்ன சமையல் பார்த்துருவோம். பருப்புண்ட குழம்பு, சுட சுட சாதத்துக்கு பருப்புண்ட குழம்பு. இந்த உருண்டை வந்து இந்த சாருக்கு வந்து உருண்டை வச்சு கூட சாப்பிட்லாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தொட்டுக்க. இந்த கீரையோடு பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்குவோம்.
இனிமே என்னோட வீடியோ
சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை கள்ளிச்சாறு, பருப்புண்ட குழம்பு, அப்புறம் வந்துட்டு அந்த சாறை ஊற்றி இந்த உருண்டை தொட்டு கூட சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர், இது வந்து கொஞ்சம் முளைக்கீரை இருந்தால் அது பொரியல். இது ஃபஸ்ட்டு பொரியல் பண்ணியாச்சு. இப்போ இந்த கள்ளிச்சாரே வந்துட்டு முருங்கைக்கீரைக்கு பறித்த பருப்புண்ட குழம்பு பறித்த வந்து முருங்கைக்கீரை, அதனால் சரி இது பண்ணி பார்ப்போம்னு தான் பண்ணது. இது காலையில் தோசைக்கு வச்ச கூட்டு. இன்றைக்கி சமையல் வந்து இதுதான். தயிர். இந்த நான் வச்ச கள்ளிச்சாறு, இந்த பருப்புண்ட குழம்பு என்னோடய வீடியோவில் நிறையா போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஷார்ட்ஸும் போட்டிருக்கேன். நான் செஞ்ச இந்த சமையல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். Thank you.